Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் செவ்வாய் வக்ரம் பயிற்சி பலன்கள் தான் சொல்ல போகிறோம். இதனால் வரைக்கும் செவ்வாய் என்கிற நவகிரகத்திலே படைத்தளபதியாக விளங்கி வரக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு வந்து இதுகாலம் வரைக்கும் இருந்தார். இப்பொழுது வருகின்ற 18.01.2025 அன்று மீண்டும் வக்ரகதியிலே மிதுன ராசிக்கு செல்கிறார். அங்கே போய் அவர் இருந்து கொண்டு வருகின்ற 7/4/2025 வரை அங்கே இருப்பார். அப்போ இது வக்ரகதி கால பலன்கள் தான் சொல்லப்படுது. வக்ரகால பலன்களை இப்போது அடியேன் 12 ராசிக்கும் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி பொது பலன் சொல்ல போகிறேன். திருப்பி பழையபடி மிதுன ராசிக்கு வந்து வக்ரகதியில் இருக்கார். அந்த மிதுன ராசியில் அந்த செவ்வாய் பகவான் இருந்து கொண்டு 4, 7, 8 என்ற மூன்று பார்வைகளாக கன்னி ராசியை பார்க்கிறார், தனுசு ராசியை பார்க்கிறார், மகரம் ராசியை பார்க்கிறார். இப்படி பார்க்கும் பொழுது என்னென்ன பலன்கள் ஏற்படும், ஒவ்வொரு ராசிக்காரர்களும் என்ன பலன்கள், நாட்டுக்கு என்ன பலன்கள், இதெல்லாம் தான் சொல்ல போகிறோம். அப்போ பழையபடி ஒரு கிரகம் வக்ரம் பெற்று இருக்கும்பொழுது வக்ரம் என்றாலே குணம் மாறி உள்ளது என்று சொல்ல வேண்டும். சாதாரண நிலையில் இருக்கிறதுக்கும் வக்ரம் குணம் மாறி இருப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. அந்த வகையிலே வக்ரகதியிலே இந்த செவ்வாய் பகவான் இருக்கும் பொழுது ஏற்கனவே அவர் கோபக்காரன், படைத்தளபதி, ஆக்ரோஷமாக செயல்படக்கூடியவர், போராடும் குணம் கொண்டவர், இது மாதிரிலாம் தான் அவருடைய குணங்கள். சகோதரகாரகன், பூமிக்காரகன், பூமிக்கு உண்டான காரகன், இப்படியெல்லாம் சொல்லப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பார்க்கும்பொழுது இப்போ அவருடைய பார்வை பலன் பார்க்கும்பொழுது கன்னிராசியை பார்ப்பதினால் கன்னிராசி என்பது புதனுடைய வீடாக சொல்லப்படுது. அப்போது கல்வியிலே தொழிற்கல்வி சிறந்து விளங்கும். இந்த காலகட்டத்திலே ஏட்டுக்கல்வி, படிப்பு கல்வியை விட டெக்னிக்கல் எஜுகேஷன் சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த தொழிற்கல்வி நல்ல ஒரு முன்னேற்றம் அடையும். அதை கற்றுக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே நல்ல தேர்ச்சி அடைவார்கள். அது இல்லாமல் நாட்டுக்கு பார்க்கும் பொழுது சண்டை போட்டு வந்தவர்கள் சமாதானமாக கொண்டு வருவார்கள். ஒருவரை பற்றி ஒருவர் விமர்சனம் செய்தவர்கள் தான் செய்த தவறை பொதுவெளியிலே கூறி மன்னிப்பு கேட்பார்கள். இதெல்லாமே நடக்கப் போகிறது. ஏனென்றால் புதன் எல்லோருக்கும் ஒத்துப்போகக்கூடிய கிரகமாக சொல்லப்படுகிறார். அந்த புதனுடைய வீட்டை அவர் செவ்வாய் பார்ப்பதால் இவ்வாறு பலன்கள் ஏற்பட போகிறது. அடுத்ததாக நல்ல ஒரு கல்வியிலே வளர்ச்சி ஏற்படும். தொழிற்கல்வி, தொழில்நுட்ப கல்வியிலும் வளர்ச்சி ஏற்படும். மற்ற ஏனைய கல்வி கற்பவர்களுக்கும் வளர்ச்சி உண்டாகும். அறிவுத்திறன் விளங்கும். சுயமாக சிந்திப்பார்கள். மக்களிடையே சுய சிந்தனை மேலோங்கும். இதெல்லாமே நடக்கும். அது இல்லாமல் வழிபாடு என்ற போது முருகர் வழிபாடு மேன்மேலும் பேசப்படும். செவ்வாய் பகவான் தனுசு ராசியை பார்க்கிறார். தனுசு ராசியை பார்க்கும் பொழுது குருவுடைய வீடு. குருவுடைய வீடு என்ற பொழுது செவ்வாய் இராணுவம், காவல்துறை எல்லாற்றுக்கும் உரியவராக சொல்லக்கூடிய கிரகமாக விளங்கப்படுகிறார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது காவல்துறையிலே உயர் அதிகாரத்தில் இருப்பவர்கள் நன்கு நிர்வாகம் செய்து தீய பழக்க வழக்கங்களை தடுத்து நிறுத்தி தீயவர்களை கண்டுபிடித்து அதற்குரிய தண்டனை கொடுத்து அவர்கள் அவ்வாறு செய்ய அடுத்த தடவை அவர்கள் செய்யாமல் இருக்கக்கூடிய வகையிலே அந்த தண்டனை கிடைத்து மனம் மாறி திருந்துவார்கள். அடுத்ததாக இராணுவத்திலே உயர் அதிகாரிகள், இராணுவத்தில் உள்ள உயர் அதிகாரிகள், நிர்வாகத்தில் உள்ளவர்கள், அவருடைய வழிகாட்டுதலின்படி நம் நாட்டை பாதுகாக்கக்கூடிய திறன்கள் மேலோங்கும். இதெல்லாமே இந்த குருவோட வீட்டை பார்ப்பதினால் நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். ஏனென்றால் செவ்வாய் பகவான் நீண்ட நீண்ட நாட்களாக அங்கே இருக்கப் போகிறார். கிட்டத்தட்ட ஒரு 70-78 நாட்களாக இருக்கப் போகிறார். அடுத்ததாக மகர ராசியை பார்க்கிறார். மகர ராசின்றது சனி பகவானோட வீடு. சனி பகவானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் பகை என்று சொல்லக்கூடிய விஷயம் இருந்தாலும் நீதி, நேர்மை, சத்தியத்தை நிலைநாட்டக்கூடியவர் சனி பகவான். அந்த தன்மையும் கண்டிப்பாக பார்க்கும்போது அது வெளிப்படத்தான் செய்ய போகுது. பெரும்பாலும் பெண்கள், குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு தீர்ப்பு வழங்கப்படும். அவர்களை பாதுகாப்பு நலன் கருதி தன்னார்வலர்கள், தொண்டு நிறுவனங்கள் உள்ள உடையவர்கள், அது இல்லாமல் ஆட்சியாளர்கள் எல்லோருமே அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து நடைமுறைப்படுத்தப் போகிறார்கள். அதெல்லாமே இப்போ இந்த செவ்வாய் வக்கர காலத்தில் நடக்கும் என்று சொல்லி 12 ராசிக்கும் உள்ள பலன்களை சொல்ல இருக்கிறேன். விருச்சிக ராசிக்காரன் சொல்ல போகிறேன். உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் தான். அப்பேற்பட்ட செவ்வாய் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். அவருடைய பார்வை பலன் பார்க்கும்போது 2, 3, 11 இந்த 3 இடமும் பார்வை இருக்கு. செவ்வாய் வக்ரம் பெற்றிருக்கார். வக்ரம் பெற்று தான் அந்த 8ஆம் இடத்துல இருக்கார். அதனால் பயப்பட வேணாம். பெரும்பாலும் உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் இருக்கிறனாலையும் அவர் வக்ரம் பெற்று இருப்பதனாலையும் 8ஆம் இடத்துல செவ்வாய் வந்திருக்கனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எதிர்பாராத சந்திப்புகள் உங்களுக்கு நிகழும் வாழ்க்கையில். முக்கியமான நபர்களுடைய நட்பாக சந்திப்பாக இருக்கலாம். அந்த கால பழைய காலத்து நட்பாக இருக்கலாம். அதை விட்டு போயிருக்கலாம். இப்போ வந்து திருப்பி அதுக்குண்டான நேரங்காலம் தான் எல்லாமே நிர்மாணிக்கிறது. அப்போ அந்த வகையில் அந்த நட்பு தொடரும். இதெல்லாமே நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை வசதியெல்லாம் கொஞ்சம் பெருக்கக்கூடிய அம்சமாக இப்போ இருக்க போகுது. திடீர் திடீர்னு மாற்றங்கள் ஏற்படும். அது மற்றவர் மூலமாக தான் ஏற்படும். அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கறனாலே கடுமையான பேச்சுக்களை கொஞ்சம் குறைச்சிக்கணும். நீங்கள் இந்த செவ்வாய் வக்கரை காலத்தில் கொஞ்சம் அதிகமாக பேச்சுக்கு குறைச்சி செயலில் ஈடுபடணும். பண விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது இல்லாமல் குடும்பத்திலையும் மற்றவங்களுடைய பழகும்போது உரிமையை எடுத்துக்கொள்ளாமல் இருக்கணும் ஓரளவுக்கு. படிப்பு ஏதாவது விட்டுருந்தீங்கனாக்கா அதை இப்போ தேர்ச்சி பெற்றலாம். இப்போலாம் வந்து ஒரு சப்ஜெக்ட் ஃபெயில் ஆகிட்டாலே பாஸ் பண்ணிக்கலாம். அந்த ஒரு சப்ஜெக்ட் மட்டுமே எழுதி பாஸ். அப்போது அந்த காலகட்டத்திலலாம் பார்த்திங்கன்னா மொத்தமாக எல்லா சப்ஜெக்ட்டும் எழுதி பாஸ் ஆகணுன்னுவாங்க. அந்த காலங்கள்லாம் நான் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். இப்போலாம் பார்த்திங்கன்னா ஒரு சப்ஜெக்ட் போயிடுச்சுன்னா அந்த சப்ஜெக்ட் எழுதி பாஸ் பண்ணிடலாம். அது மாதிரி தான் இப்போ உங்களுக்கு வரப்போகுது. அது நீங்கள் இப்போ எழுதி பாஸ் பண்ணி அதுக்குண்டான லாபத்தை அடையலாம். வேலையில் இருந்தீங்கன்னா ப்ரொஃபஷன் கிடைக்கும். இல்லை ஒரு டிகிரி அதை முடிச்சுன்னா ஒரு டிகிரி கிடைக்குனாக்கா அது உங்களுடைய மதிப்பை உயர்த்தும். இப்படிலாம் செய்யும். அதுதான் நடக்க போகுது. அடுத்ததாக உங்களுடைய கணவன் அந்த மனைவி வழி உறவு மூலியமாகவும், மனைவி அந்த கணவன் வழி உறவு மூலியமாகவும் நல்ல விஷயம் நடக்கும். எதிர்பார்த்து இருக்கிற உதவி அவங்க கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க. எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுங்க, நம்மளுடைய தாய் தகப்பனுக்கு அடுத்தது நம்மளுடைய மாமனார் மாமியார் தான். ஏன்னா அந்த மனைவின்ற உறவு தான் கடைசி வரைக்கும் இருக்கக்கூடிய உறவு. அந்த உறவை நம்மளுக்கு கொடுத்தவங்க அந்த மாமனார் மாமியார். அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். கணவனுக்கு உண்டான மாமியார் மாமியார் இருக்கலாம், மனைவிக்கு உண்டான மாமனார் மாமியாராக இருக்கலாம். அவங்களும் எல்லா வகையிலும் உதவிகரமாக தான் இருப்பாங்க. அப்படி இருந்தால் தான் நம்ம பையன் நல்லா இருப்பான்னு அவங்க நினைப்பாங்க, நம்ம பொண்ணு நல்லா இருக்கணும்னு அவங்க நினைப்பாங்க. அதனால் விட்டு கொடுத்து போவாங்க, பொறுத்துக்குவாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். அதனால் அவங்களுடைய உறவு மூலிமா நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். யார்கிட்டும் எதிர்பார்த்துப்பீங்க, ஆனால் அவங்க மூலிமா வந்து நடக்கும். அதுதான் இப்போ நடக்க போகுது. அது இல்லாமல் பயணங்கள் கொஞ்சம் தொடர்ந்தபடி இருக்கும். அந்த பயணம் மூலிமா நல்லது நடக்கும். பொருட்களை கொஞ்சம் ஜாக்கிரதையாக கொண்டு போகணும், கொண்டு வரணும். அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். அது இல்லாமல் எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் துணிஞ்சு இறங்கணும். ஒரு சவாலாக இருக்கணும், ஒரு கேள்வி கேட்கணும். எந்த ஒரு விஷயத்துலையும் கேள்வி கேட்கலாம். நிறைய இடத்துல போனீங்கன்னாக்கா பொதுவான விஷயங்களில் இப்போது பள்ளிக்கூடம், அரசாங்க பள்ளிக்கூடம், அரசாங்க அலுவலகங்கள், அரசாங்க ஆஸ்பத்திரி, இது மாதிரி முக்கியமான இடங்கள்லாம் போகும்போது அங்கே நடக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டலாம், கேட்கலாம். அது கூட நேரமாக தான் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்படி நீங்கள் கேட்டிங்கன்னா அதனோட ஒரு பலன் கிடைக்கும்.
ஆனால் கேட்கும் பொழுது பார்த்து கேட்கொள்ள வேண்டும். அது சண்டையில் போய் முடியக்கூடாது. நியாயமான ஒரு கேள்வியாக இருக்கலாம், நியாயமான ஒரு எதிர்பார்க்கலாம். அப்போ கண்டிப்பாக அதுக்கு பலன் கிடைக்கும். இப்போல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயம் இருந்தால் கூட அது வைரல் ஆகிடுது. நிறைய பேருக்கு பேர் புகழ் வந்துடுது. தைரியமாக அந்த பொண்ணு துணிஞ்சு கேட்டுது, தைரியமாக அந்த பையன் துணிஞ்சு கேட்டான் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ சோசியல் மீடியா நிறைய வந்துட்டனால நிறைய உடனுக்குடன் நிகழ்ச்சிகள் எல்லாருக்கும் தெரிய வருது. அதுக்குள்ள நேரமாக தான் இப்போ உங்களுக்கு இருக்க போகுது. அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் உங்கள் ராசிக்கு அவர் அதிபதியாக இருக்கிறனால செவ்வாய் பகவான் நன்மை தான் செய்வார், கெடுதல் கொடுக்க மாட்டார். அந்த ராசி அதிபதி தெய்வத்தோட முருகப்பெருமானை நீங்கள் வழங்கிட்டு வந்தீங்கனாலே நல்ல விஷயம் நடக்கும். பெரும்பாலும் நீர்நிலைகள், குளம் இருக்கணும். எந்த கோயிலில் குளமாக இருந்தாலும் குளம் கண்டிப்பாக இருக்கும். அந்த குளம் உள்ள முருகர் கோயில் போயிட்டு முதல்ல அந்த குளத்து நீரை எடுத்து தெளித்து விட்டு அங்கே உள்ள ஜீவராசிகளுக்கு உணவு கொடுத்து விட்டு அப்புறம் தான் போய் தெய்வத்தை போய் பார்த்துட்டு வரணும். ஏன்னா அதனுடைய சந்தோஷம் மனநிலையோடு போகும்போது அதுங்க வாழ்த்தும். ஜீவராசி எந்த ஜீவராசியாக இருந்தாலும் வாழ்த்த தான் செய்யும். அப்போது அதனோட அந்த சந்தோஷத்தோடு போய் நம்ம இறைசக்தி வணங்கும்போது அந்த இறைசக்தியும் நீ நல்லது செஞ்சுட்டு வந்திருக்கேன்னு சொல்லி நம்ம நல்ல நன்மையை செய்யும். இதுக்கு தான் சொல்லுவாங்க, தெய்வத்தை வணங்க போகிறது முன்னாடி நம்ம நல்லது செஞ்சுட்டு போனால் நல்லது நடக்கும். அதை நீங்கள் கடைப்பிடிச்சி வரணும். அது இல்லாமல் உங்கள் ராசிக்கு நோய்வாய்ப்பட்டிருக்கவங்க நிறைய நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க, ரொம்ப முடியாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும், தண்ணி கிடைக்கும், உடை கிடைக்கும், இருக்கப்படம் கூட யாராவது கொடுத்துருவாங்க இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய நோய் தீர்க்கறதுக்கு உண்டான மருந்து மாத்திரைகள் கிடைக்காது, சரியான மருத்துவ முறையில் இருக்க மாட்டாங்க, யாரும் அவங்களுக்கு உதவி பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணணும். அரசாங்க ஆஸ்பத்திரியில் போய் போனீங்கன்னா நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க. அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். அவங்களுக்கு அரசாங்க ஆஸ்பத்திரியில் மருந்து மாத்திரை கொடுப்பாங்க, டெஸ்ட்லாம் கூட ஓரளவுக்கு நியாயமான முறையில் எடுத்து கொடுப்பாங்க, சில பேருக்கு இலவசமாக கூட கொடுப்பாங்க. ஆனால் உணவு அது நீங்கள் கொடுக்கணும். அவங்களுக்கு போய் உணவு கொடுக்கலாம், அவங்களுக்கு என்ன தேவைன்னு கண்டுபிடிச்சி ஆராய்ச்சி பண்ணி கண்டிப்பாக கொடுக்கலாம். அப்படி போய் செய்கிற போது உங்களை யாரும் வேண்டாம்னு சொல்ல போகிறாங்க, தடுக்க போகிறதில்ல. நல்லதுன்னு செய்ய போகிறீங்க, நல்லது செய்ய போகிறதுக்கு யாருமே தடையாக இருக்க மாட்டாங்க. அந்த வகையில் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. நீண்ட நாளாக நோய்வாய்ப்படுத்துறவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.